அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரும் மீது உண்டாகட்டுமாக. குவைத் தமிழ் ஓட்டுநர் சேவை மையம் இன்றைக்கான பதிவு நாள் இருபத்தி ரெண்டு ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொம்போது. தற்போது நான் இருக்கிற இடம்னு பார்த்தா குவைத் நாட்டில் உள்ள அதான் மருத்துவமனையில் தற்போது இருக்கிறேன். நமது சகோதரர் பேர் வந்து இம்தியாஸ் இம்தியாஸ் தானே, இஸ்ருதீன். இஸ்ருதீன் இவருடைய தகப்பனார் பேர் வந்து முகமது முஸ்தபா. இவங்க வந்து ஸ்ரீலங்கா நாட்டை சேர்ந்தவங்க. ஸ்ரீலங்கா நாட்டில் திருகோணமலையை இருப்பிடமாக கொண்டவங்க. குவைத் நாட்டில் பல வருட காலமாக இருக்கிறாங்க. கையில் பத்தக்கா எதுவுமே இல்லாமல் நிலையில் ஹோட்டலில் பக்காலாவில் ப்ளூ மார்க்கெட் பக்காலாவில் அபுஹலிபாவில் பைக் ஓட்டி வேலை செஞ்சவங்க. இவங்களுக்கு கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பாக பைக்கு ஆக்சிடெண்ட் ஏற்பட்டுச்சு. அதில் வந்து உயிர் பிழைச்சது மிகப்பெரிய ஒரு கொலை. இவருக்காக வேண்டி துவா செய்யுங்க. வாகனம் பைக் ஓட்டக்கூடியவங்க மிகவும் கவனமாக ஓட்டுங்க. இங்கே வந்து பார்த்தா அங்கே பாருங்கள், நம்முடைய கால் சுத்தமாக காலில் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு. இது போக நெஞ்சில் நெஞ்சில் வந்து நெஞ்சில் வந்து எண்ணிக்கையற்ற தையல் எண்ணிக்கையற்ற தையல். இது அவருடைய நிலைமை. துவா செய்ய சொல்லுங்கள், சலாம் சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
துவா செய்யுங்க எல்லாரும் குணமாகிறதுக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும். பேசுங்க எல்லாரும்.
இன்ஷா அல்லாஹ் இவருக்கான அனைத்து விதமான சேவைகளும் நம்ம ஓட்டுநர் சேவை மையம் இன்ஷா அல்லாஹ் செய்வோம் என்ற தகவலையும் சொல்லிக்கொள்கிறேன். மேலதிக விவரங்கள் இவரை பற்றி தெரியணும்னு சொன்னால் குவைத் தமிழ் ஓட்டுநர் சேவை நிர்வாகிகளை கான்டாக்ட் பண்ணுவோம். எங்களுடைய கான்டாக்ட் நம்பர் அறுபது அறுபத்தஞ்சி பதினெட்டு தொண்ணூத்தெட்டு. இன்ஷா அல்லாஹ் மிக விரைவில் குணமாகணும். மிகப்பெரிய அளவில் ஆப்ரேஷன் பண்ணிக்குது. இன்ஷா அல்லாஹ் அனைவரும் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.